Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் அருமையான ஒரு டேஸ்டான பூண்டு மிளகாய் கார சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நல்லா ஒரு இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க நம்ம இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பூண்டு மிளகாய் கார சட்னிக்கு வந்து நம்ம பூண்டு வந்து நல்லா ஒரு இருபத்தஞ்சி பல் பூண்டு நல்லா தோல் உரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு ஆறு வரமிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வரமிளகாவை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வெங்காயம், இந்த பூண்டு பல்லுலாம் இதிலே போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச தக்காளியும் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை மிக்சியில் நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளியெல்லாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பூண்டு மிளகாய் விழுதெல்லாம் இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா இந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டவ் வந்து நம்ம சிம்மிலே வச்சுட்டு நல்லா இதை கொதி வரணும். இதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம இதை மூடி போட்டு வைக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ பாதி அளவுக்கு இதில் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதிலே வந்து நம்ம ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். இது வந்து இதில் காரம் புளிப்பெல்லாம் நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி தரோம். அதுக்கு தான் இந்த வெல்லம். ஆனால் இது போட்டால் இனிப்பாலாம் இருக்காது. இப்போ இதை மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நம்ம இந்த எண்ணெய் பிரியற வரைக்கும் அப்படியே விட்டு வைக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த சட்னி நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு மிளகாய் பூண்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இந்த கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் இந்த பூண்டு மிளகாய் கார சட்னி செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட இட்லியோட தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.